வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை பற்றின சிறப்பும் அதை கொண்டாடுறதற்கான காரணமும் வரலாற்று பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப்பொங்கல் வைக்க உகந்த நேரம் எது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் திருநாள் என்று பெருமையோடு அழைக்கப்படும் Pongal திருவிழா தைப்பொங்கலுக்கு முன்தினமான போகி பண்டிகையில் இருந்து தொடங்குகிறது. பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை, பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை தைப்பொங்கல், பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல், பதினேழாம் தேதி புதன்கிழமை காணும் Pongal என்று நான்கு நாட்கள் பெருவிழாவாக இந்த Pongal திருநாள் கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் கொண்டாடுவதற்கான காரணத்தை பற்றி பார்க்கலாங்க. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் இரவு. உத்தராயணம் என சொல்லப்படும் தை மாதம் முதல் தேதியில் இருந்து ஆனி மாதம் வரையான ஆறு மாத காலம் தேவர்களுக்கு பகல் நேரமாகும். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தேவர்களுக்கு இரவு நேரமாகும். உத்தராயணம் என்றால் வடக்கு, ஆயனம் என்றால் வழி. சூரியன் சிறிது வடக்கு நோக்கி பயணிக்கும் பாதை உத்தராயணம் என்று, தெற்கு நோக்கி சிறிது நகர்வது தட்சிணாயனம் என்றும் அழைக்கின்றார்கள். புது பானை வாங்கி புது அரிசியால் பால் Pongal வைப்பது வழக்கம். Pongal பண்டிகையை பற்றி நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை போன்ற சங்க இலக்கிய நூல்களிலும் கூறப்பட்டுள்ளன. மேலும் இந்த Pongal விழாவை இந்திரா விழா என்று நம் முன்னோர்கள் சிறப்பித்துள்ளனர். சங்க இலக்கியத்தில் தை நீராடுதல், பாவை நோன்பு பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. Pongal அன்று கரும்பு, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து வாங்கி மஞ்சளை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மஞ்சள் கயிற்றில் கோர்த்து புது பானையில் கட்டி அந்த பானை அலங்கரிப்பார்கள். Pongal பொங்கும் பொழுது கிழக்கு முகமாக முதலில் பொங்கினால் சுப காரியங்கள் நடக்கும் என்று நம்பினார்கள். அதுபோல மேற்கு முகமாக பொங்கினால் குடும்ப விருத்தி உண்டாகும். தெற்கு பக்கம் பொங்கினால் செலவு அதிகரிக்கும். வடக்கு பக்கமாக பொங்கினால் பொருள் வரவு ஏற்படும் என்று சொல்வார்கள். பொங்கலோ Pongal என்று கூறி மகிழ்வார்கள். இப்பொழுது தைப்பொங்கல் வைக்க உகந்த நேரத்தை பற்றி பார்க்கலாங்க. தைப்பொங்கல் அன்று திங்கட்கிழமை வருதுங்க. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்றது. அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணிக்குள் Pongal பானை வைப்பது நல்லது. வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடுப்பினை மூன்று முறை சுற்றி வந்து பானையை வைக்க வேண்டும். பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது. பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும். பின்னர் பால் பொங்கும் பொழுது படைக்கும் பொழுதும் சங்கு ஊத வழிபட வேண்டும். பால் பொங்கும் பொழுதும் பொங்கலோ பொங்கலை மகர சங்கராந்தி Pongal என்று மூன்று முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டு குழம்பு வைத்து படைப்பது வழிபட வேண்டியது மிக சிறப்பாக இருக்கும். இதுவே தைப்பொங்கலுக்குரிய சிறப்பான நேரமாகும்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.